போராட்டம் பண்ணியிருக்காரு சென்னையில் சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்பது அவசியமாக அரசியல் உள்ோக்கம் செய்ததாக அரசுக்கு எதிரான சூழ்நிலைத்தல் அடிப்படையில் மட்டுமே இதுபோன்ற விசாரணைகளை கையில் எழுப்பினார்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பக்கம் போராடுகிறவர்கள் யாராக இருந்தால் அமித்ஷா தொடக்கத்திலிருந்து அது பொறுந்தால் பணி கொள்கை அளவில் மட்டுமல்ல செயலளவிலும் கூட அவர்களால் ஒருங்கிணைந்து செயல்பட முடியாக அவர்களுக்கு இடையிலே இடைவெளி இருக்கிறது வெளியே நிற்கிற சில கட்சிகளை உள்ளே எழுப்பதற்காக அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று ஆசை காட்டுகிறார் அதிமுக தமிழகத்தில் வலுவான கட்சி ஆண்ட கட்சி ஆனால் அந்த கட்சியின் விருப்பத்தின் மாறாக அமித்ஷா ஷா தம் விருப்பமோ கருத்துக்களை சொல்லி வருகிறார் அதிமுகவின் முன்னணி தலைவர் அதிகாரபூர்வமான எந்த அறிவிப்பையும் இதுவரையும் வெளியிடவில்லை அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணி ஆட்சி தான் அது அதிகாரப்பூர்வமானது அமித்ஷா சொல்லிக் கொண்டிருக்கிற வகையில் அதிமுகவை அவர் தில்லுக்கிரையாக தருகிறார் என்று மட்டுமே உணரவும் எந்த இணை அமைச்சர் எந்த ஒரு பேச்சுக்கள் கூட்டங்கள் என்று உருவாக தொடங்கும் அது அவருடைய ஆசையாக இருக்கலாம் அவருடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கு தமிழ்நாடு nào bốn người, time hết chưa nào, hết chưa time hết chưa, bốn người nào,

நீங்க அட்ஜஸ்ட் பண்ணீங்க ஏர்போர்ட் வரீங்களா நான் போலாமண்ண